Welcome back to my channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்டர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு வர நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு உக்கடமோ டவுனுகளும் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், நான் ரூட் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
அந்த ரேட்டுக்கு இருக்கிறது இதாம்மா. விலை ஜாஸ்தி வேணா கொடுக்கலாம். அதான்ப்பா இந்த ரேட்டுக்கு விலை ஜாஸ்தின்னா ஒரு 1000 ரூபாய்க்குள்ள காட்டவா?
அங்கேருந்து நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம்.
நான் லினன்ல ரெண்டு எடுத்துருக்கேன்.
டோலோ சில்க் தான் பார்க்க போகிறோம். டோலோ சில்க் வந்து இன்னி வரை பஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா 695 700 வித்துட்டு இருக்காங்க.
அதான் கொஞ்சம் அப்படியே எல்லாம் காட்டுங்க. சின்ன மாதிரி அந்த அதெல்லாம் லினன்ல
இப்போ நம்ம கிளியரன்ஸ் சேலாக செட் டு செட்டாக கிளியரன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் வீடியோவில் போய் நம்ம போய் பார்க்கலாம் ஒரு சரியாக. அதுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம்.
சிம்பிளாக
இதுதான் டோலோ சில்க்கு. இது வந்து உங்களுக்கு வந்து 695 அந்த மாதிரி பஜாரில் வித்துட்டு இருக்காங்க. தோசை உட்காருமா கீழே. இந்தா இது பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு சாரீ. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் வந்து 395 அந்த ரேஞ்ச் வரும். 395 ரூபா அந்த ரேஞ்ச் போட்டிருக்கேன். ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் 50 ரூபா வரும். ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஆமாம், ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன்.
ரோஜா அது பிடிச்சாருமா?
இது வந்து உங்களோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜார் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 695 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் தான் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். எப்பொழுதுமே ரெகுலராக அந்த ரேட்டுக்கு வராது. அதை நான் உங்கள் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான பல்லு ப்ளவுஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரீ. இதில் உள்ள கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இதில் வந்து ஒரு 6 கலர் இருக்குது. நான் அப்படி ஒவ்வொன்றா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்கள். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே இந்த இது ஒரு கலர் ஒன்று இருக்குது. எந்த கலர் வேணுமோ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்த இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் ஒன்று இருக்குது. சூப்பரான ஒரு குவாலிட்டி, செம்ம சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த சம்மர் டைமில் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இது வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா 395க்கு வந்து டோலோ சில்க் வந்து எங்கேயுமே கிடைக்காதுமா, உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்தா இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக் பண்ணிக்கலாம். எல்லாமே கலர் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் கலர் தான் இருக்குது. சூப்பராக இருக்கும் கலரு. இந்தா இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இதில் colour set to set இருக்குது. அப்படியே கிளியரன்ஸ் சேலு, ஏன்னா இயர் எண்டிங் வரப்போகுது. அதுக்காக வந்து எல்லாமே செட் டு செட்டு கிளியரன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் 395 போட்டு தரேன். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி. இது சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்குலாம் இது ஒரு சரியான பெனிஃபிட்டான ஒரு ஐட்டம். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்தாங்க இது ஒரு கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 6 கலர் இருக்குதுமா. 6 கலர் எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. வெறும் 395 போட்டு தரேன். ஒரு சேர் எடுத்தீங்கன்னா 50 ரூபா ஷிப்பிங் வரும். ரெண்டு சேர் எடுத்தீங்கன்னா நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். பாருங்கள், கிரே மிஸ் ஆயிடுச்சு, கிரே கலர் மிஸ் ஆயிடுச்சு. அந்த கலர் போட்டுட்டேன் பாருங்கள். இது ஒரு கலர் இருக்குது. மொத்தம் 7 கலர் இருக்குது. எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து செகண்ட் டிசைனு டோலாவில். இதோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டிசைனில் ஒரு அழகான ஒரு சிங்கிள் சிங்கிள் ஃப்ளவர் போட்டு ஒரு க்யூட்டாக இருக்கும். இந்த குவாலிட்டியே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. செம க்யூட்டாக இருக்கும். இந்த இது பாருங்கள், இதை முந்தானி வரும். ஃபுல்லாமே ஸ்டைப் டிசைனில் ஒரு க்யூட்டான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கலர் இருக்குது. இதுலேயும் கலர் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். அப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி ஒரு கலரு. இது பாருங்கள், ஒரு சட்னி கலரு. எல்லாமே உங்களுக்கு ஒரு வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த இது ஒரு பாருங்கள், இது ஜிஞ்சர் கலர் மாதிரி ஒரு கலரு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து பியூர் டோலோ சில்க்குமா. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது ஒரு கலர் இருக்குது. இந்த இது இருக்குது பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு கலரு. இது யாருக்கு யூஸ் ஆகும்னா நல்ல டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து டெய்லி வேருக்கு நல்ல குளு குளுன்னு மெட்டீரியல் இருக்கும். இந்த இது ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது. டோலாவில் கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 கலரே இருக்குதுமா. எந்த கலர் வேணுமோ அந்த கலருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
முடியாதுங்க பீஸு. நேற்றும் அவ்வளோ பீஸ் கிடக்கு.
இந்த இது பாருங்க, இது ஒரு 395ல, இது ஒரு டோலா சில்கில். இது வந்து உங்களுக்கு வந்து ஜிக்ஜாக் டிசைனில். இது சூப்பரான ஒரு கலெக்ஷனு, க்யூட்டான ஒரு டிசைன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக்கில் வந்துடும். முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டட் முந்தானி வந்துடும். ரொம்ப அழகான டிசைனு. இது ஏன் மெயினாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக ஹீட்டே வராது. ஏன்னா சம்மர் டைமுக்காக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஆஃபரில் வந்த கையோடய உங்களுக்கு நான் போட்டுட்டேன். ஏன்னா ஷாப்பில் கூட வச்சு விற்கல, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் போட்டுட்டேன். சூப்பரான கலெக்ஷன், சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். இதோட கலர்ஸ் ஒவ்வொன்றா காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு பீச், ஒரு பிங்க் கலரில் ஒன்று இருக்குது. இது பாருங்க, ஒரு அருமையான லைட் க்ரீன் கலரில் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, பீச் கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு ஆஷ் கலர் மாதிரி டைப்பில் ஒன்று இருக்குது. எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர் இருக்குது. இது பாருங்க, லாவெண்டர் கலர் ஒன்று இருக்குது. இதெல்லாம் சூப்பரான கலரு. இந்த அங்கே பாருங்க, இது ஒரு கிரே கலர் ஒன்று இருக்குது. 8 கலர் இருக்குது. இது பாருங்க, ரெஸ்ட் கலர் ஒன்று இருக்குது. இத்தனை கலர் இருக்குது. இதில் என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான். பிராண்டடில் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே சித்தார்த்து, ஸ்ரீயான்ஸு, விப்புல் இந்த மாதிரி பிராண்டில் என்ன இருக்கோ அந்த ஐட்டம் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பூ டிசைன் போட்டு கொடுத்து ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த டிசைன்ஸ் வந்துடும். டோலாவில் சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 395 வரும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜரி பார்டரோட வந்திருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இது கட்டிக்கலாம். வெறும் 395 ரூபா போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அருமையான குவாலிட்டி. இதில் உள்ள கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு ஆஷ் கலர் ஒன்று இருக்குது. இது பாருங்கள், ஆனியன் பிங்க் ஒன்று இருக்குது. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள், இது சூப்பரான கலரு. இது ஒரு க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. இது பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள், இது ஒரு ரெஸ்ட் கலர் ஒன்று இருக்குது. நான் இப்படி காமிக்கிறப்ப வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்காங்க. இது ஒரு க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. க்ரீனாக ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீனு. இது பாருங்கள், ஒரு ஜிஞ்சர் கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே ஆஃபர் தாம்மா. இந்த ரேட்டு சான்ஸே இல்லை. ஒரு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துறேன். திருப்பி சொல்கிறேன், ஒரு சேரீக்கு வந்து ஷிப்பிங் வரும். ரெண்டு சேரீக்குனா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு தரேன். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப அழகான டிசைன்ஸ் தான் போட்டுட்ருக்கோம்.
சேர்த்து இன்னொரு ஆஃபரில் ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் ஆஃபரில் உங்களுக்கு வந்து அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வெறும் 395 போட்டு தரேன். சூப்பரான கலெக்ஷன்ஸு இது. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியும் நம்ம பார்த்துடலாம். அப்படி பார்த்தேன். இந்தா இது பாருங்கள், நான் விரிச்சு காமிச்சிருக்கேன் ஏற்கனவே உங்களுக்கு. இருந்தாலும் இப்போ மறுபடியும் ஆஃபரில் வந்திருக்கு. அது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பேர் திருப்பி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்காக நான் திருப்பி இன்றைக்கி நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜக்கா டிசைன் வந்துடும். முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். பல்லு என்ன கலர் வருதோ அதே கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு ஆஃபர். இது வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 இந்த ரேஞ்ச் வரும். ஒரு சாரி எடுத்திங்கன்னா ஷிப்பிங் 50 ரூபா வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்திங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. பாருங்கள், இது முந்தானி, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் வந்துடும். நான் இது பாருங்கள், அருமையான டிசைனு, சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்தா முந்தானி பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லு, உங்களுக்கு ஃபுல்லாமே டிசைன் வரும் பாடி ஃபுல்லாக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி. இங்கே வர ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும். கைக்கு பார்டரோட வந்துடும். முந்தானி என்ன கலர் வருதோ அதே கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். நம்ம க்ளீனாக போடு. இந்தா இது ஒன்று இருக்குது பாருங்கள். இது சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டரோட வந்துடும். இது க்யூட்டான டிசைன் தான். எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குனு கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பிவிடுங்க. அவைலபிள் இருந்துச்சுன்னா நான் அவைலபிள் சொல்லுவேன், நீங்கள் அதுக்கப்புறம் பணம் போட்டால் போதும். நாங்கள் இது வந்து சாஃப்ட் சில்க்லேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் டைப்பில் கேட்குறாங்களே, அது ஒரு 3 பீஸ் மட்டும் தான் இருக்குது. அது கூட சேர்த்து இதையும் நான் போட்டுட்டேன். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு பாருங்கள், க்யூட்டாக இருக்கும். எது வேணுமோ யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஒரு டிசைனு. இந்த இது பாருங்கள், பாட்டில் க்ரீனு. பாட்டில் க்ரீனுக்கு ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க ரெட் கலரில். இந்த எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும். இதுவும் அதே ரேட்டு உங்களுக்கு போட்டு தரேன், 395 போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தா அப்படி ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், டிசைன் பாருங்கள், க்யூட்டான ஒரு டிசைனு, அருமையான ஒரு பேட்டர்னு. இங்கே பாருங்க, இந்த இது ஒரு கலர் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டார்க் பிங்க் கலர் மாதிரி இது. இது பிங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்ட் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 போட்டு தரேன். எல்லாமே ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணும், அது இது வேணும் கூட சொல்லுங்கள். நான் இனி என்னால் என்ன ரேஞ்ச் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த இது பாருங்கள், இது ஃபேண்டாஸ்டிக்கான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே க்ரீன் கலரில் வந்துடும். நல்ல ஹெவி கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். வெறும் 395 ரூபா மாதிரி. 395 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. போன டைம் போட்டு ஒன் டைம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி வந்து சூப்பராக சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். தூக்கி உடச்சி போடுவேன் நான். யாரோட இது பாருங்கள், இது ஒரு இது பாருங்கள், சூப்பரான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலர், வாடாமல்லி கலர் மாதிரி இருக்கும். வாடாமல்லி கலருக்கு ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலரில் வரும். ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும். எந்த கலர் வேணாலும் நீங்கள் யோசிக்காமல் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகான கலர் தான் இருக்கும் எல்லாமே. இது பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு இங்கிலீஷ் கலரு. இந்தா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆஷ் கலர் மாதிரி ஒரு டைப்புக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குமா டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக. இது பாருங்க, ஒரு ஆனியன் பிங்க்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது ஒரு அருமையான ஆனியன் பிங்க்குக்கு ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான டிசைனு. யாருக்கு வேணாலும் யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வந்து மேரேஜ் இருக்குது, அது இருக்குது, ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு எல்லாரும் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 700 வரையும் நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இது நீங்கள் கிஃப்ட் கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் சுத்தமாக வந்து வெயிட் இருக்காது. வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஃபீல் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் தான் இருக்கும். கிராண்டாக இருக்கும். மெயின் அதுதான். ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு அதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் இது. இது வந்து ஒரு க்ரீன், லைட்டு க்ரீன் கலர் மாதிரி ஒரு கலரு. இது பாருங்க முந்தானி பாடி ஃபுல்லாமே இந்த க்ரீன் கலர் மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்மா. இந்தா இது பாருங்கள், டார்க் பிங்க் ஒன்று காமிச்சோம் பார்த்தீங்களா, சேம் அந்த மாடலு. டார்க் பிங்க்குக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன், இன்னொரு கலர் ஒன்று இருக்குது. எது வேணாலும் ரெண்டு சாரி வேணாலும் ஒட்டுக்கா வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா இதை புக் பண்ணிக்காங்க. ரெண்டு ஒரே கலரில் இருக்குது. இந்த இது ஒன்று பாருங்கள், கோல்டு கலரு. கோல்டு கலருக்கு ஒரு அருமையான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. எல்லாமே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது. அது ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே கிளியரன்ஸ் சேலில் தான் எல்லாமே போட்டு இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன் எல்லாமே டோட்டலாக. எந்த சேரீ வேணாலும் யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. நம்ம Lucky Silks பொறுத்தவரையும் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அல்காயிட் எதுவுமே வச்சுருக்க மாட்டோம். எல்லாமே பிராண்டட்லேயும் நியூ டிசைன் என்ன இருக்கோ அதை மட்டும் தான் கொண்டு வந்துட்டு இருப்போம். இங்கே பாருங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வெறும் 395 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடவே வேண்டாம். நீங்களா போடுமா கசங்காமல். இது பாருங்கள், அதிலே பாருங்கள் நேவி ப்ளூ கலரு, சூப்பரான கலருமே பத்தனுக்கு போடாத. இந்த இது பாருங்கள், இது அழகான டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது நேவி ப்ளூ. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வரும். க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்காங்க. இந்த இது ஒரு டிசைன் பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இது பாடி டிசைனே ஒரு ஃபேன்சியாக இருக்கும்.
இப்போ கையில் இருக்கிற அவைலபிள் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால் யோசிக்காதீங்க. என்னென்ன கலர் இதில் தெரியுதோ சேம் அதே கலர் தான் வரும். எதுவுமே கலர் மாறாது. அதை நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். டிஃப்ரெண்ட்டுங்கிறது சுத்தமாக வராது. சேம் என்ன கலர் வருதோ அதே கலர் தான் வரும். அதனால் தைரியமாக நீங்கள் புக் பண்ணுறவங்க டக்குன்னு யோசிக்காமல் புக் பண்ணிக்கலாம். ஒரு சாரி இல்லை 10 சாரி 15 சாரிலாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. கிஃப்ட் கொடுக்குறதுக்கு எக்கச்சக்கமாக போயிடும். அதனால தான் நம்மகிட்ட அதிகமாக சோல்ட் அவுட் ஆயிருது. பீஸ் நிற்க மாட்டேங்குது கையில். அது இந்த ரேட்டுக்கு இருக்கும்போது எல்லாருமே எடுத்துடுறாங்க. அதனால் சீக்கிரம் அந்தளவுக்கு புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.